திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தாராபுரத்தில் 3 வீடுகளில் ரொக்க பணம், நகை மற்றும் இருசக்கர வாகனங்கள் கொள்ளை. தாராபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் புதுக்கோட்டை மேடு பெருமாள் கோவில் அருகே வசித்து வரும் பெங்களூரில் நிதி நிறுவனம் நடத்தி வரும் முருகேஷ் ராஜேஸ்வரி தம்பதியினர் மற்றும் சாக்கு வியாபாரி அப்துல் ரஹீம் பர்கத் நிஷா ஆகியோர் வீடுகளில் உட்பட 3 வீடுகளில் அடுத்தடுத்த 20,000 ரொக்க பணம், ஒரு பவுன் தங்க மோதிரம் மற்றும் டிஸ்கவர் இருசக்கர வாகனம் கொள்ளை இன்று கொள்ளையடித்துச் சென்றனர். 2 இருசக்கர வாகனங்களில் அரிவாள், கத்தி, கடப்பாரை உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களுடன் முகமுடி மற்றும் ஹெல்மெட் அணிந்து வந்த 5 கொள்ளையர்கள் கைவரிசை காட்டியுள்ளதாக பொதுமக்கள் போலீசாரிடம் புகார் தெரிவித்துள்ளனர். புகாரின் பெயரில் தாராபுரம் போலீசார் சம்பவ இடத்திற்கு நேரில் வந்து வழக்கு பதிவு செய்து அருகில் ஏதாவது சிசிடிவி கேமராக்கள் உள்ளதா எனவும் சந்தேகத்திற்கு இடமான நபர்கள் யார் அப்பகுதியில் உள்ளனர் எனவும் போலீசார் துருவி துருவி விசாரணை தொடங்கியுள்ளனர். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.